பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1689வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக 11வது மாதம் 14ஆம் தேதி வியாழக்கிழமை ஆண்கள் பகுதி என்று நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராயிருக்கிறார். இந்த காலை மன்னா நேயர்களுக்காக ஒவ்வொருவரும் ஜெபிக்க வேண்டும். அவர்களுடைய தேவைகள் விருப்பங்களை தேவன் நிறைவேற்றும்படியாக இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 10வது வசனம். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, என்னுடைய செய்தியின் தலைப்பு ஒரு நன்மையும் குறைபடாது. நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு அநேக நன்மைகள் குறைவுபட்டது போல தோன்றலாம். இந்த வருஷத்தினுடைய கடைசி மாதத்துக்கு முந்தின மாதம் பாதி நாட்களை கடக்க போகிறேனே, என் வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கிறதே, நான் இந்த நன்மையை எதிர்பார்த்து இது இன்னும் எனக்கு வரவில்லை என்று சொல்லி சோர்ந்து போயிருந்தால் உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறார், ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில அநேக நன்மை குறைவுபடுவதற்கு காரணம் என்ன என்று கண்டுபிடித்தீர்களானால் அது உங்களுக்கு விளங்கும். அதை சரி செய்து விட்டால் அந்த குறையை கர்த்தர் நிறைவாக்குவார். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்குமா, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மை குறைபடாதான். இதிலே அந்த பதில் வந்துட்டு கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு சொல்லி, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தரை யாரெல்லாம் தேடுறாங்களோ அவங்க வாழ்க்கையில ஒரு நன்மையும் குறைபடாது. உங்க வாழ்க்கையில கர்த்தரை தேடுகிறதுல நீங்க எப்படி இருக்கிறீங்க? கர்த்தரை தினந்தோறும் தேட வேண்டும். நேரத்தையும் இடத்தையும் ஒதுக்கி ஆசை ஆசையாய் அவர் பாதத்தில் அமர்ந்திருக்கும் போதுதான் நம்முடைய வாழ்க்கையில எல்லா குறைவுகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்குறார். அவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மை குறைபடாது. பல ஆண்டுகளுக்கு முன்பதாக ஒரு மனிதர் ரட்சிக்கப்பட்டார். நல்ல விசுவாசியாய் ஒரு சபையில அங்க வைத்தார்.
ஆண்டவருடைய அழைப்பு இருந்ததுனால ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் கர்த்தருடைய ஊழியத்தை செய்வதற்கு தன்னுடைய சபையிலிருந்து அனுப்பப்பட்டார். அந்த ஏரியாவில் யாருமே தெரியாது. அவருடைய சூழ்நிலையெல்லாம் தினமும் அதிகாலையில் எழும்பி ஜெபிப்பார். அது மாத்திரமில்ல, நல்லா உட்கார்ந்து வேதத்தை வாசிப்பார். ஆண்டவர் உணர்த்துகிற தெருவுக்குள்ளாக அவர் செல்லுவார். சந்திக்கிற மக்கள் எல்லாம் இயேசுவை பற்றி சொல்லுவார். இதுதான் அன்றைய நாட்களில் அவர் செய்தது. கர்த்தரை நல்லா தேடுவார். ஆண்டவர் எங்கே போக சொல்றாரோ அங்கே போவார். அங்கே கூடி இருக்கிற மக்களுக்கு இயேசுவை பற்றி சொல்லுவார். இப்படி பல ஆண்டுகளாக செய்து கொண்டே வந்தார். கர்த்தர் இதையெல்லாம் பார்த்தார். ஆனால் இன்றைக்கு கர்த்தரை அவரை ஆசீர்வதித்து சபைகளை கர்த்தர் அவருக்கு கொடுத்திருக்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தரை தேடும் பொழுது ஆத்துமாக்களையும் தருகிறார், ஊழியங்களையும் தருகிறார், நம்முடைய தேவைகளையும் சந்திக்கிறார். அன்றைக்கு கானாவூர் கல்யாண வீட்டில் குறைவுபட்ட போது இயேசுவிடம் அந்த காரியம் வந்த உடனே இயேசு சொல்கிறார், ஜாடிகளில் தண்ணீர் நிரப்புங்கள், கொண்டு போங்கள். அந்த குறைவு நிறைவானது. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தரை தேடும் பொழுதுதான் ஆண்டவர் நமக்கு எல்லா நன்மைகளையும் செய்கிறார். எனவே இன்றைக்கு நாம் அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, நான் என்னுடைய வாழ்க்கையை உமக்கு அர்ப்பணிக்கிறேன். அதிக நேரம் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்க விரும்புகிறேன். எனக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலையை உருவாக்கி கொடுங்க. என் வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா நன்மைகளையும் நீங்க எனக்கு தருவீராக, எல்லா குறைவுகளையும் நிறைவாக்குங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேளுங்க. நிச்சயம் கர்த்தரை தேட தேட தான் நம்ம குறைவுகள் முற்றிலும் மாறும். அதான் சொல்லப்பட்டிருக்குது, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மை குறைபடாது. இன்னைக்கு அந்த ஒரு நன்மை குறைவுபட்டது போல தோணுதுல, ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருங்க. உங்க நன்மையை கர்த்தர் உங்களுக்கு கொண்டு வருவார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். நாங்கள் தொடர்ந்து உம்மை தேடி அநேக நன்மைகளை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. உன்னை அதிசயங்களை காணப்பண்ணுவேன் என்ற வார்த்தை இவர்களுக்கு உரித்தாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். பிரயாணம் படுகிற ஒவ்வொருடைய பிரயாணத்தை ஆசீர்வதிங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தையும் கல்வியும் பெருகப்படுவீராக. தேவையோடு இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் தேவைகளை சந்திங்க. இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட வருவீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.